சித்திரை அமாவாசை. சித்திரை மாதத்தில் அமாவாசை தினமானது 27/4/2025 வரும் ஞாயிற்றுக்கிழமை வரவிருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை திதியை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் தீராத பிரச்சனை சுலபமாக தீர்ந்துவிடலாம். அதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பரிகாரம் செய்ய ஒரு முக்கியமான பொருளை கொண்டு வந்து நீங்கள் முன்கூட்டியே வீட்டில் வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பண ஓலை. கிராமப்புறங்களில் இது சுலபமாக கிடைத்துவிடும். நீங்கள் நகரப்புறங்களில் இருந்தால் யாரிடமாவது சொல்லி இந்த பண ஓலையை அமாவாசைக்குள் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வையுங்கள். அமாவாசை அன்று பரிகாரம் செய்ய வசதியாக இருக்கும். அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், படையல் வழிபாடுகளை எல்லாம் முடித்துவிட்டு குலதெய்வத்தை வேண்டி பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட வேண்டும். எடுத்து வைத்திருக்கும் பண ஓலையில் உங்களுடைய பிரச்சனையை ஒரு வரியில் எழுத வேண்டும். உதாரணத்திற்கு கடன் தீர வேண்டும் என்றால் கடன் சுமை தீர வேண்டும் என்று எழுதலாம். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், தங்கம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், குறிப்பிட்ட இந்த பிரச்சனை விலக வேண்டும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பனை ஓலையில் எழுத வேண்டும். முக்கியமான குறிப்பு, எழுதாத பேனாவில் பண ஓலையின் மேல் எழுத வேண்டும். நீங்கள் எழுதியது அடுத்தவர் கண்களுக்கு தெரியக்கூடாது. எழுதாத பேனாவுக்கு பதில் வேப்ப மரத்துக்குச்சி, நெல்லி மரத்துக்குச்சி, மாதுளை மரத்துக்குச்சி இது போல ஏதாவது மரக்குச்சி பயன்படுத்தி கூட அந்த பனை ஓலையின் உங்களுடைய வேண்டுதலை ஒரு வரியில் எழுதி பூஜை அறையில் வைக்கலாம். அமாவாசை அன்று பண ஓலையில் வேண்டுதலை எழுதி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அடுத்த 15 நாட்கள் அந்த பண ஓலை பூஜை அறையில் இருக்க வேண்டும். பௌர்ணமி திதி வரும் நாளில் அந்த பண ஓலையை எடுத்து நிலைவாசலில் கட்ட வேண்டும். மீண்டும் 15 நாட்கள் அந்த பண ஓலையை உங்கள் வீட்டு நிலைவாசலில் இருக்க வேண்டும். மீண்டும் வரக்கூடிய அமாவாசை நாளில் இரவு 9 மணிக்கு மேல் அந்த பண ஓலையை எடுத்து வீட்டுக்கு வெளியே நெருப்பில் கொளுத்திவிட வேண்டும். இதை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றி செய்து முடித்துவிட்டால் அந்த பண ஓலையில் என்ன விஷயத்தை எழுதி எடுத்தீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நடந்துவிடும். இது ஆதி காலத்து பரிகாரம். இந்த வருட விஸ்வாவசு சித்திரை அமாவாசை அன்று இதை நீங்கள் செய்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உங்களை வந்து அடையும். இந்த அமாவாசை திதியில் இந்த பரிகாரத்தை செய்ய தவறிவிட்டவர்கள் அடுத்த அமாவாசை திதிக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அமாவாசை அன்று செய்யக்கூடாதவைகள். அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து வீட்டிலுள்ள அனைவரும் குளித்துவிட வேண்டும். நீர்நிலையங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது.
வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலைகள் போட்டுத்தான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் போட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்தில் வைத்தே படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட வேண்டும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது.